ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
மீண்டும் சீதாலட்சுமி அவர்களுடைய நேயருடைய கேள்வி குருஜி.
ம்
ரசமணியில் செய்த உருண்டைகள் சுவாமி சிலைகள் நிறைய பணம் கொடுத்து வாங்குகிறார்கள். இதற்கு தகுந்த பதில் கூறி ஏமாறுபவர்களை காப்பாற்றுங்கள் குருஜி. மேலும் இந்த குட்டி சாத்தான் அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விற்கிறோம்.
அதுவும் பொம்மைகள் செய்கிறாங்களா?
ஆமா, ஒரு லட்சம் கொடுக்குறோம், நான் ஒரு லட்சத்துக்கு குட்டி சாத்தானை கொடுக்குறோம், நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா ஆஹ் நீங்க வந்து பாக்ஸ்ல போட்டு வச்சுக்கிட்டா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அது மூலமா நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், நீங்க எங்க போனாலும் அது வரும், உங்ககிட்ட பேசும் அப்படின்னு சொல்லி ஒரு லட்சம் கொடுக்குறோம், ஒன்னே கால் லட்சம் உங்களுக்காக ஒரு லட்சம் கொடுக்குறோம், நாங்க செஞ்சு கொடுத்து பூஜை பண்ணி வச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மரப்பாச்சி பொம்மை கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஒரு லட்சம்ன்றது சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. ம் ம் ம்
இந்த மாதிரி நிறைய நடக்குது குருஜி. இதுல ஏமாறுறது.
அதாம்மா, இப்போ இல்லையா இந்த சிலை இருக்குது, இந்த சிலையை நீங்களும் கொண்டு போறீங்க வீட்டுக்கு, நானும் கொண்டு போறேன் வீட்டுக்கு.
ம் ம் ம்
எனக்கு மாந்திரிகம் தெரியும், ஆன்மீகம் தெரியும், நான் சரியான முறையில பிரதிஷ்டை பண்றேன், சரியான முறையில உருவேத்துறேன், தினமும் காலை சாயந்தரம் காலையில சாயந்தரம் காலையில சாயந்தரம் உட்காந்து பூஜை பண்றேன்.
ம் ம்
ஒரு மூணு மாசம் கழிச்சு திருப்பி நான் அந்த சிலையை எடுத்து வந்து டேபிள்ல வைக்கிறேன்.
ம்
நீங்க வாங்கிட்டு போன சிலையை நீங்களே எடுத்து வந்து டேபிள் மேல வைக்கிறீங்க.
ம்
நீங்க எடுத்துட்டு போன சி வள வழிபட்ட சிலைக்கும் நான் எடுத்துட்டு போன வழிபட்ட சிலைக்கும் ஒரே மாதிரி பவர் இருக்குமா?
இருக்காது,
இருக்காது.
இருக்காது,
அப்போ சிலையிலேயோ அது செய்யப்பட்ட உலோகங்கள்லயோ எதுவும் கிடையாது.
கிடையாது. பண்ணக்கூடிய பூஜைகள்.
அவ்வளவுதான் விஷயம், சிம்பிள் விஷயம்.
ம்
நீங்க மரப்பாச்சி பொம்மை என்ன வேணாலும் செய்யலாம், நீங்க மண்ணுல என்ன பொம்மை வேணாலும் செய்யலாம், இல்லை நீங்க பித்தளையில செய்யலாம், இல்லை செம்புல செய்யலாம், இல்லை நீங்க ரசமணியில இறக்கி செய்யலாம்.
ம் ம் ம்
எது செஞ்சாலும் உலோகம் உலோகம் மட்டும்தான்.
ம் அதுல உருவேற்றுறது.
அதை சாமியாக்குறதும் உலோகமா வச்சுக்கிறதும் அது செய்யற பூஜைகளிலும் பிரதிஷ்டைகளும் மட்டும்தான் இருக்குதே தவிர வேற எதுலையும் கிடையாது.
ம் ம் புரியுது.
புரியுதா? அவ்வளவுதான் சின்ன விஷயம்.
ம்
இப்போ ரசமணியில செஞ்சா அப்படியே சாமி வீட்டுக்கு வந்துடும், அதனால உடனே செஞ்சுக்கலாம், உடனே போட்டுக்கலாம். அதை நீ எப்படி யூஸ் பண்ற அதை பொறுத்து தான்.
ம்
இல்லைங்க சாமியோட நானும் தாங்க சொல்றேன், இது சாமி சிலை தான், நான் சாமி இல்லைன்னு சொல்லல, விநாயகர் சிலை தான், விநாயகர் உருவம் தான்.
ஆ ம்
ஆனா நான் செய்யற பூஜையும் நீங்க செய்யற பூஜையும் ஒன்னா,
ம்
நான் வணங்குவதல் முறையும் நீங்க வணங்குதல் முறையும் ஒன்னா கிடையாது.
ம் கிடையாது.
நீங்க ஆன்மீகவாதிகளா இருக்கக்கூடியவர்கள், ஆன்மீக வழியில இருக்கக்கூடியவர்கள் என்ன வணங்க முடியுமோ அதுதான் வணங்க முடியும்.
ம்
மாந்திரிகவாதிகளா இருக்கக்கூடியவர்கள், மந்திரம் படித்தவர்கள் என்ன வணங்க முடியுமோ அதுதான் வணங்க முடியும்.
ம்
நாங்க வணங்குனதுக்கும் நீங்க வணங்குனதுக்கு வச்சு பாத்தீங்கன்னா சமம் ஆகாது.
ம்
நாங்க வணங்கிட்டோம் எங்களுக்கு நல்லா காப்பாத்திச்சுன்னு நாங்க சொன்னோம்னா அதே ஆசை நீங்க பட்டீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
பண்ணும். ம் முறையான பூஜைகள் உருவேற்று முறைகள் பண்ணும் போதுதான் அந்த சக்தி
ஆமா, அது நீங்க பண்ணீங்கன்னா நீங்க ரசமணியில தான் இருக்கணும்ன்றது இல்ல, மண்ணுல புடிச்சு வச்சு கூட செய்யலாம்.
ம் செய்யலாம்.
ஒரு மண்ணுல புடிச்சு வச்ச விநாயகரை வச்சு நான் இதுக்கு இந்த பித்தளை சாமானுக்கு கொடுத்த அதே பவரை மண்ணுல புடிச்சு வச்ச விநாயகருக்கு கொடுக்க முடியும்.
ம் மண்ணில் கொடுக்க முடியும்.
புரியுதா?
ம்.
அதே மாதிரி நீங்க எடுத்துட்டு போன வெண்கல சிலைக்கு வெண்கல சிலைக்கு இல்ல வந்து ஐம்பொன் சிலைக்கு என்ன பவர் உங்களால ஒரு ஒரு பர்சன்ட் கிடைச்சிருக்குன்னா கூட அந்த ஒரு பர்சன்ட் மண் சிலைக்கு கூட உங்களால கொடுக்க முடியும்.
ஆ. குடுக்க முடியும்.
அப்ப நான் நம்மளுக்கு எதுக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்ன்ற பண்ணாங்க. ரசமணின்னு சொல்ல மொத்தமா சொல்றேன், இதுதான் வேணும் அதுதான் வேணும்ன்ற காரணம் என்ன?
மொத்தம். ம்.
கிடையாதுல்ல.
கிடையாது.
எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும் எல்லாமே ஒரு பொம்மை தான்.
ம்.
என்ன பொம்மை இது? சாமி பொம்மை.
ம். இது விளையாட்டு பொம்மை.
இது இது என்ன குட்டி சாத்தானா? இது குட்டி சாத்தான் பொம்மை.
ஆ, குட்டி சாத்தான்.
புரியுதா?
ம்.
எல்லாம் பொம்மை தான்.
ஆ.
பொம்மையை நீ எப்படி யூஸ் பண்ற?
ம்.
மரப்பாச்சி பொம்மையை அந்த காலத்துல குழந்தைங்களுக்கு விளையாட கொடுப்போம். வாயில கடிக்க கடிக்க அந்த பல்லு வளர்ற இடமெல்லாம் நம்ம நம்மன்னு இருக்கிறதெல்லாம் போகும்.
ஆமா.
அந்த மரப்பாச்சி பொம்மையை நம்ம வந்து செம்மர கட்டையில செய்வோம் அல்லது கருங்காலியில செய்வோம்.
ம்.
அது உடம்புக்கு நல்லது.
ஆமா.
கடிக்க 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 பல்லெல்லாம் நல்லா வளரும் அப்படின்னு இருந்தோம்.
ஆமா. ம்.
அந்த மரப்பாச்சி பொம்மை வச்சு செய்வினை செய்ய ஆரம்பிச்சிட்டோமே.
ம். ஆமா.
அந்த மரப்பாச்சி பொம்மையை வச்சு எச்சினி எச்சினி பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டோமே இல்லையா?
ஆமா.
அப்ப எல்லாமே ஒன்னாயிடுமா?
ஆமா.
குழந்தை கையில கொடுக்குறது நம்ம கையில இருக்கிறது ஒன்னாயிடுமா?
இல்ல. இல்ல.
ஆகாது.
ஆகாது.
உலகத்துல எதுவுமே கிடையாது.
ம்.
எந்த உலகத்துல என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க.
ம்.
என்ன உருள் ஏத்துறீங்க அந்த உருள தான் எல்லாமே இருக்குது.
ம். ம்.
அந்த உருவேத ஊத்துறதுக்கு நாம தகுதியானவர்களா?
ஆமா.
தீட்சை வாங்கியிருக்கோமா? உபாசனை பண்ணியிருக்கோமா?
பண்ணிருக்கோமா?
சித்தி பண்ணியிருக்கோமா?
ஆமா.
மந்திரம் படிக்கிறோமா? படிச்சா பழிக்குதான்.
ம்.
இதெல்லாம் இருந்தாதான் நடக்கும். அதெல்லாம் இருந்துச்சுன்னா எனக்கு இதுலதான் வேணும்ன்றது கிடையாது.
ம்.
நீ மண்ணை பிடிச்சி வச்ச கூட நீ செஞ்சிடலாம்.
ம்.
இவ்வளோ விஷயம் இருக்கும் பொழுது உங்களுக்கு எதுக்கு அது அது அதுன்னு பண்றீங்க இல்லையா?
ம். ஆமா குருஜி.
தேடி போய் அலைஞ்சு பொருளை ஒரு பொருள்ல சக்தி இருக்குன்னு நினைச்சு மக்கள் ஏமாறக்கூடாது.
மக்கள் ம்.
அதை ஒண்ணுதான் இதுல தெரியப்படுத்தி.
நல்லது குருஜி. நன்றி.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். இருபது வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் குருஜி Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். இருநூத்தி முப்பத்தி ஆறு வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.